ம்மத்துக்காத்து நியமிக்கப்போ புனிதமான ரமான் உடைய மாதத்திலே சங்கையான ஜும்மாவுடைய நாடும் இணைந்திருக்கிறது வாக்கியமான முறையில் இதனுடைய நேரங்களை நாம் கிடைக்க வேண்டும் இரவையும் பகலையும் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூர் பாய சொன்னாசன் அவர்கள் மீது அதிகம் அதிகம் செலவா துவதியும் அதேபோல் நிறைந்த விமாக்களை நல்ல காரியங்களை செய்தும் இந்த ஜுமாவுடைய நாளை நாம் பாக்கியமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் அவத்தாரா அதற்கான நசீபை தந்தார்கள் உரிவாங்க கண்ணியமானவர்களே மாணவர்களே இந்த உலகத்தினுடைய கலாச்சாரங்களில் எல்லாம் ஆக சிறந்த கலாச்சாரம் முஹம்மது செல்லம் அவர்கள் வழியாக நமக்கு கற்று தந்த கலாச்சாரம் கண்டு கண்டுகொண்டாத பல நுட்பமான விஷயங்களிலேயும் கூட மார்க்கத்திலே நமக்கு அல்லாஹு ரசூல் தெளிவுபடுத்தி தந்திருக்கிறார் உலகம் அது விஷயத்திலே கண்டுகொள்ளவில்லை அதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை அதையெல்லாம் பெரிதாக கவனம் செலுத்தவில்லை அப்படிப்பட்ட நுட்பமான விஷயங்களிலேயும் அகரத் ரசூர் ரந்தான் சல்லாசலம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார் மார்க்கத்தினுடைய மொத்தத்தை சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் இருந்தார் தீன் என்பதே பிறருக்கு நலவை நாடுவதுதான் என்று சொன்னார் மார்க்கத்தினுடைய எந்த காரியங்களை பாருங்கள் அதனுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை அதனுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை பார்த்தால் மார்க்கத்திலே நன்மையை நாடுவது பிறருக்கு நன்மையை நாடுவது ஜிக்கிறோம் சொன்னா அவருக்கு நன்மையை நாடுவது ஒரு மோமீனுடைய கடமை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை எல்லா காரியத்திலும் அவருடைய ரசூல் அவர்கள் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார் ஹத்தா தனக்கு விரும்புவதை தன் சகோதரனுக்கு விரும்பாதவரை நீங்கள் பூரண மோமின் அல்ல என்று ஹதரத் ரசூல் சொன்னார் எந்த காரியத்திலேயும் பிறர் நலன் அதிலே நிச்சயமாக பொதிந்திருக்கும் கொஞ்சம் கவனமாக மார்க்கத்தின் நடைமுறைகளை பார்த்தார் சென்னை மாணவர்களே அந்த அடிப்படையில் அல்லாஹா இன்று ஓதப்பட்ட ஒரு செய்தியை எல்லாம் சொல்லி காமிக்கிறார் லாஹி லீ கசீரின் இல்லாமல் அதுக்கத்தின் என்பதை அன்னாஸ் அதாவது இந்த உலகத்திலே சபை ஒழுங்குகளை பற்றி அல்லாஹ் சொல்கிறார் ஒரு சபை நாகரீகம் என்று சொல்கிறோமே ஒரு கூட்டம் கூட்டம் என்பது பொதுவானதாக இருக்கலாம் இம்மாவுக்கு நாம கூடக்கூடிய கூட்டம் தொழில்க்கா நாம கூடக்கூடிய கூட்டம் அதேபோல் ஒரு செயற்குழு கூட்டம் ஒரு அமைப்பினுடைய பொதுக்குழு கூட்டம் என்றெல்லாம் அது ஒரு குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் உட்கார்ந்து ஒரு சின்ன காரியத்தில் மசூரா செய்கிறார்கள் அது ஒரு கம்பியினுடைய கம்பெனியினுடைய பொறுப்பாளர்கள் வந்து செய்கிறார்கள் அதே போல் ஒரு நிறுவனத்தினுடைய காரியங்கள் எல்லாம் வந்து அது சாதாரண விஷயம் ஒரு கம்பெனியில கூட பெரிய அளவில் கூட்டம்ங்கிறது இருக்கட்ட ஒரு பெரிய கடைகள் சூப்பர் மார்க்கெட் போல உள்ள கடைகள்ல கூட காலையில் முதல் எல்லாரும் சேர்றான் சேர்ந்த பிறகு அவங்களுக்கு உற்சாகம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை கடந்தன முன்ன முன்ன பின்ன நாட்கள்ல உள்ள காரியங்கள்ல யார் ஒரு நல்ல காரியத்தை செய்கிறார்கள் அவர்களை ஒரு உற்சாகப்படுத்தி இப்படி ஒரு கூட்டத்தை கொண்டு அதற்கு பிறகு இந்த வேலையை பணிகளை அவர்கள் தோங்குகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம் பொதுவாக இப்படிப்பட்ட ஒரு கூட்டங்கள் நடக்கின்ற அந்த நேரத்தில் நம்முடைய நிலைப்பாடுகளை எப்படி ஆக்கிக் கொள்வது சபை அப்படின்னு சொன்னாலே ஒரு காரியத்தை திட்டமிடுவது அல்லது திட்டமிட்ட காரியங்களை செயல்படுத்துவது சபை ஒரு சபைன்னு சொன்னா என்ன அர்த்தம் அதுல என்ன பேசுறாங்க ஒண்ணு சில காரியங்களை திட்டமிடுவார்கள் அல்லது திட்டமிட்ட காரியங்களை செயல்படுத்துவார்கள் இதுல ஒரு தனி மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் கண்மணி முகமது ரசூல் சொல்லா செல்லும் சொல்லித் தருகிறார் அருமையானவர்களே ஒரு சபைக்கு நுழையும் பொழுது ஒரு சபை நடக்குது பெரிய அவர்கள் சபை இல்ல சின்ன அளவுக்குள்ள சபைதான் ஒரு நிர்வாக ரீதியான எந்த காரியமா இருந்தாலும் சரி ஒரு சபைக்குள்ள நீங்க நுழைறீங்களா நுழைஞ்ச உடனே சொல்லாருன்னு சொன்னார்கள் சல்லி முதலாவது சலாம் சொல்லுங்க உள்ள நுழைஞ்ச உடனே முதல்ல நீங்க சலாம் சொல்லுங்க அதுல சலாம் சனாஞ்சலோட இருக்கிறான் ஜனாஞ்சல கூடாது யார் உள்ளே வருகிறார்களோ யார் அந்த சபைக்குள்ளே வருகிறார்களோ அவர்கள் தான் சலாம் சொல்ல வேண்டும் சலாமிலே கொள்வது நல்லது என்று இருந்தாலும் கூட இதுல அதபு யார் வருகிறார்களோ அவர்கள் சலாம் சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார் அது மாதிரி ஒரு சபை ஒரு அனுமதி இல்லைன்னு சொன்னா அந்த சபைக்கு போகக்கூடாது ஒரு பொது அனுமதி இல்ல குறிப்பிட்ட ஒரு அமைப்பிலே உள்ளவர்கள் என்று சொன்னால் அதுல போகக்கூடாது அனுமதி வாங்கிவிட்டு அல்லது அவர்களுக்கு விசேஷமா அனுமதி கொடுத்திருந்தால் அப்படி போலாம் அழைக்கப்படாத சபைக்கு இவர்களுக்கு அனுமதி வாங்க வேண்டும் பொது சபையா இருக்குது அல்லது பொது அனுமதியா இருக்குதா பிரச்சனை இல்லை சபையினுடைய ஒழுக்கத்தை குறித்து சந்த அவங்க செல்லும் விரிவாக சொல்கிறார்கள் சின்ன விஷயம் நம்ம நினைக்கிறோம் ஆனால் அது விஷயத்திலே கூட நம்முடைய அணுகுமுறைகளை எப்படி ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது மாதிரி இதுல உட்கார்ந்த உடனே ஏதாவது ஒரு விக்கிர்கள் ஏதாவது நல்ல துவாக்கள் அதை கொண்ட அந்த சபை ஆரம்பிப்பது அல்லாஹும் அலஹிம் ஆயா அல்லா எங்களுடைய காரியங்கள்ல எது நேர்மடியானதோ எது நன்மையானதோ அதை எங்களுடைய உள்ளங்களை நீ ஏற்படுத்துறமானே அந்த சிந்தனைகளை அந்த எண்ணங்களை எங்களுக்கு நீ ஏற்படுத்த ரகமானே எங்களுடைய நர்சினுடைய தீமைகள் தீங்குகள் நாங்கள் ஏதாவது தீமையான காரியங்களை முன்னெடுப்பதை விட்டு எங்களை பாதுகாத்து கொண்டிருந்தேன் இஸ்மில்லா சொல்லி எதனாலதான் பல மஜிலிசல் அல்லாஹுடைய குலம் மஜலிசை அல்லாஹுடைய குளானை ஓதி தோன்றுகிறார்கள் நல்ல வார்த்தைகளை அல்லாஹுடைய இருக்கிற கொண்டு அந்த மஜிலிஸ் துவங்கப்பட்டது என்று சொன்னால் பாக்கியமான மஜிலிஸ் சொன்னாங்க சொல்லதான் அப்படி துவங்கப்படல என்ன அந்த மஜிலிசுகள் எல்லாம் கிளியாமத்திலே வருத்தத்திற்குரியதாக நஷ்டத்திற்குரியதாக இருக்க வேண்டும் கூட அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள் அருமையான பெருமக்களே அது மாதிரி மற்ற சகோதர்கள் கலந்து கொள்கிறார்கள் ஒரு சபை இருக்குது அதுல பல பேர் இருக்கிறாங்க லைர சைர தோமுகள் உள்ள ஆட்கள் பற்ற சபை நம்ம தனியாக ஓதிக்கிறது ஒன்றும் தப்பு ஒண்ணும் இல்லை அந்த நேரத்துல விஸ்வில்லா என்பதையோ லாகவலவலா போர்ந்து இல்லாமில்லா என்பதையோ நாம் தனியாக ஓதிக்கொள்வது என்பது தப்ப அல்ல அருமையானவர்களே அது மாதிரி நமக்கு ஒரு நல்ல ஆலோசனை சொல்பவர்களை நமக்கு அறிவித்தா என்று ரப்பிடத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்பிருந்தால் அப்படிப்பட்டவர்களையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் ஏன்னா எல்லா விஷயத்திலையும் நமக்கு ஒரு விஷயம் சரியும் பண்ணணும்னு அவசியம் இல்லை நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்ல இது சரி இல்ல இப்படி நமக்கு நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய ஒருவரை வாய்ந்திருந்தால் வைத்துக் கொள்ளுங்கள் என்று மார்க்கம் சொல்கிறார் அந்த நல்ல ஆலோசனை சொல்பவர் ரெண்டு விஷயத்தில் உள்ளவரா இருக்கணும் இருக்கணும் ரெண்டாவது அல்லாஹுவை பயப்படுபவராக இருக்கணும் நல்ல ஆலோசனை சொல்ல தெரிஞ்சவராக இருக்கணும் அந்த காரியத்துல நுட்பம் உள்ளவராக விளக்கம் உள்ளவராக இருக்க வேண்டும் எல்லாவற்றையும் விட மேல அல்லாகவே பயப்படுபவராக இருக்க வேண்டும் என்று சொன்னார் அது மாதிரி ஒரு சபை பொதுவான சபையா இருக்குது அந்த பொதுவான சபைகளிலே கொஞ்சம் விரும்பி இடம் கொடுங்க என்று சொல்லப்பட்டால் அல்லாஹ் சொல்கிறான் ஒரு சபையினுடைய ஒழுங்கு அக்கையில் இழக்கும் தபஸ் மஜாலிஸ் ஒரு மஜலிஸ்ல கொஞ்சம் விரும்பி இடம் கொடுங்க அப்படின்னு சொன்னா நீங்கள் இடம் கொடுங்கள் அல்லாஹு தாலா உங்களுடைய காரியங்களை விசாரணமாக ஆக்கி கொடுப்பான் அல்லா அருள்மரையிலே சொல்கிறான் ஒரு சபைக்கு அப்படி சொல்லப்பட்டால் சில இடங்கள்ல நம்முடைய முன்னோர்கள் ஹரீஸிலே வர அவங்களுடைய செயல்பாட்டிலேயே வருது ஒரு சபைக்கு நான் இருக்கிற இடம் இல்லை கொஞ்சம் அசைஞ்சு கொடுத்தான் உடனே ஒண்ணு வர போறது இல்லை ஆனாலும் கொஞ்சம் அசைஞ்சு கொடுத்தாங்க அமர வைப்பதற்கு என்னுடைய உள்ளத்தில் இடம் இருக்கத்தான் செய்கிறது நான் முயற்சிக்கிறேன் இங்கே உள்ள சூழ்நிலைக்கு இல்லை என்பதை போல் அவருக்கு உணர்த்தி காட்டக்கூடிய ஒரு செயல் அதனால ஒரு சபையில சேர்ந்திருக்கிறது நன்மையானது நம்ம பாக்கியமானது ஜும்மாவுடைய நாளில் யார் முன்னால் வருகிறார்களோ இன்ஷா அல்லா கியாமத்திலே ரப்பை பார்க்கக்கூடிய அந்த காட்சியில் அவர்கள் முன்னால் இருப்பார்கள் என்று வருகிறார் முன்னால கயாமத்தினுடைய நாளில் அல்லாஹு தாரா ஜும்மாவுடைய நாளில் ரப்பை பார்ப்பதற்காக வேண்டி அல்ல அந்த நாளை விசேஷமாக்கி வைச்சிருப்பார் அந்த நாள் ஏவும் மசீத் என்று குரான் பல பெயர்களில் சொல்லும் அந்த நாளில் யார் முன்னால வருவாங்கன்னா ஜும்மாவுடைய நாளில் யார் முன்னால் இருந்தார்களோ அப்படின்னு வருது அப்ப அதனால நல்ல சபைகளிலே நாம் முன்னால் அமர்ந்திருப்பது என்பது இருக்கிறதே அது பல்வேறு விதமான மேன்மைகளை நமக்கு சேர்க்க வைக்கும் என்று சொன்னார் அது மாதிரி நம்ம வந்து சபைகள்ல வந்து கொஞ்சம் விசாலமா இடம் கொடுங்கன்னு சொன்னா அப்படி செய்யும் அதெல்லாம் செய்து நான் சொத்தாமதித்தன சொல்வார்கள் உன்னுடைய சகோதரருடைய உண்மையான ஒரு நண்பனை உண்மையான ஒரு நண்பனை உனக்கு பெற்றுத்தரக்கூடிய காரியங்கள் மூணுன்னு சொன்னார் உனக்கு நன் உண்மை உண்மையான நண்பனை உனக்கு தரக்கூடிய காரியங்கள் மூன்று முதலாவது அல்லா ஏற்படுத்தி தருவான் இந்த மூன்று செயல்கிட்டதே இருந்தான் முதலாவது தமிதாகும் சலாம் யாரையாவது பார்த்தா சலாமை கொண்டு நீ சலாமை கொண்டு நீ துவங்கு அப்படி அஹம்பில் அஸ்மா அவருக்கு பிரியமான பெயரை கொண்டு நீ அழைச்சி கண்ட அவருக்கு இப்படி கூப்பிட்டா சந்தோஷப்படுவார் சில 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 பட்டங்கள் கூட அவர் அந்த பட்டங்களை சொன்னி ஏதாவது தேவையில்லாத பட்டங்களை சொல்லக்கூடாது நல்ல பட்டங்களா சொன்னா அவர் விரும்புவாருன்னு சொன்னா அதை சொல்லலாம் அப்படிலாம் சொன்னா சொன்னிட்டாலும் கூட அதை சொன்ன அவர் விரும்புவாருன்னா அந்த அகம்பல் லஸ்மா எது பிரியமான பெயரோ அவர் சந்தோஷப்படுவாரோ அப்படிப்பட்டதை கொண்டு முதலாவது சலாமை கொண்டு துவங்குங்கள் அவருக்கு பிரியமான பெயரை கொண்டு நீங்கள் அடையுங்கள் மூணாவது அவர் மஜிரிசில வர்றாரா இந்த மஜிரிசில கொஞ்சம் நீங்க விசாலமா உட்கார்றதுக்கு இடம் கொடுங்க அல்ல உங்களுக்கு சீக்கிரமாக நல்ல நெருக்கமான நண்பரை ஏற்படுத்தி தருவான் என்று அமீரன் செய்தால் ரவி சொன்னாங்க அதுல ஒண்ணா சபையில இடம் கொடுத்துருவாங்க உட்காரு இந்த அவருக்கு இடம் கொடுப்பது இருக்கிறதே நல்ல நட்புகளை உங்களுக்கு தேடித்தரும் என்று கண்மணி ரசூலா சார் அது மாதிரி ஒரு சபையில உட்கார்ந்து இருக்கிறோம் ஒரு தேவைக்காண்டி எழுந்திரிச்சு போயிட்டு அவர் வந்தா திருப்பி அந்த இடம் அவருக்குரியதுதான் ஒரு இடத்துல ஒரு சபையில உட்கார்ந்து இருக்கிறான் அது கூட ஒரு தேவைக்காகவே எழுந்திருச்சு இருக்குது சொல்லாங்க சொன்னாங்க ஒரு தேவைக்காவடி சொந்த தேவைக்காக ஒரு ரெஸ்ட் ரூம் பத்ததுக்கு போறாரு போயிட்டு வர்றதுக்காண்டா வந்து இருந்துட்டார் இல்லையா அதனால் அந்த இடம் அவருக்குத்தான் இவர் கருத்து பத்துக்கு துறந்தை போட்டு இவர் வந்து உட்கார இருக்கிறது அல்ல ஏற்கனவே உட்கார்ந்து விட்டால் அந்த இடத்துல அவர் இருந்து விட்டால் அப்படி காரி அது மாதிரி வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஆள் முந்திய வந்து உட்கார்ந்துட்டாரு கிளம்பு கிளம்புங்க நீ உட்கார கூடாதுன்னு கிளம்ப கூடாது அப்படி பார்க்கவும் அனுமதிக்கவும் இல்லை யாரையாவது ஒரு ஆள் முன்னால் வந்து அமர்ந்து விட்டார் என்று சொன்னால் இது யாரா இருந்தாலும் சரி அந்த ஆளை கிழக்கு விட்டுட்டு தான் உட்கார்றது அப்படிங்கிறது இருக்குதே அதுவும் மார்க்கம் நமக்கு சொல்லி தரக்கூடிய காரியம் அல்ல சபையினுடைய ஒடுங்கிலை உள்ளது மாற்றம் சொல்லி தருகிறது சின்ன சின்ன விஷயங்களிலே கூட மனிதர்களுடைய அடுத்தவர்களுடைய அந்த நுட்பமான விஷயங்களை அவர்களுடைய அந்த உணர்வுகளை செல்லா செல்ல புரிந்து நமக்கு வழிகாட்டி இருக்கிறார் அது மாதிரி ஒரு சபையில வந்து சில விஷயங்களை வந்து ரகசியமா பேச முடிவு பண்றாங்கன்னா அது ஒரு ஒரு அமானுதம் அது எல்லாத்திலையுமே சொல்லக்கூடாது எல்லாத்திலையுமே சொல்லுறாருன்னா குறிப்பிட்ட வந்து உட்காந்து பேசணும் அவர்கள் பேசும் பொழுது அது ஒரு மஜாலிசுங்கிறது மஜலிசுகள் ஒரு அமானுதம் அது சொல்லப்பட வேண்டியவர்களிடத்தில் மாத்திரம் சொல்லப்பட வேண்டும் அங்கே முடிவு செய்யப்பட்டது என்று சொன்னால் இவர் கண்ணியமானவராக இருந்தால் அந்த மஜரிசருடைய அமானதத்தை சொல்லப்படக்கூடிய ஆலோசிக்கப்பட்ட விஷயங்களை அங்கே வெளியில பார்த்துக்கொண்டு தெரியக்கூடாது சில விஷயங்களை நன்மைக்கா அங்கே என்ன செய்வாங்க பேச வேண்டிய ஒரு நிலைகள் இருக்கும் சில மாறுபட்ட கருத்துக்கள் வரும் அது அந்த அந்த சபையோடு முடிஞ்சு போயிடுச்சது அருகிறளவுக்காந்து அதை பற்றி விவாதிப்பதோ அதில் சொல்லப்பட்ட விஷயங்களை பரிமாறுவதோ மார்க்கம் நமக்கு அது முறையில்லை என்று சொல்லி காணினிக்கிறது சபை சம்பந்தப்பட்ட அந்த ஒழுங்குகளையும் கூட மார்க்கம் நமக்கு நிரப்பமாக சொல்லி காட்டுகிறது அருமையான பெருமக்களே என்று சொன்னா ஒரு சபையும் மாத்திரம் அல்ல இன்னைக்கு சேர்ந்து பயணம் போறது கூட்டாக பயணம் போறது இருக்குது மாதிரி பல பல சாப்பாட்டுக்காக வந்து சேர்றாங்க அதுல கூட என்னென்ன நுட்பங்கள் வேண்டும் ஏதாவது விளம்புறாங்கன்னு நீங்க மொத்தமா அடியிட கூடாது அப்ப எல்லாருக்கும் வரணுமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி கொடுக்கப்பட்டா நம்ம கையில நீட்டி கொடுக்கப்பட்டா முதல ஒண்ணுதான் எடுத்தான் ஒரு அஞ்சாறு எடுத்தாரு வைங்க பின்னாலும் அந்த அங்கேயும் மொத்தமா கவிட்டாங்களே நினைப்பாங்க அதனால அப்படி விளம்பப்படுகின்ற நேரத்தில் அதை எடுக்கக்கூடிய அந்த அணுகுமுறையிலேயே கூட சந்தாசன் சொல்லி வந்திருக்கிறார் எங்க நமக்கு கொஞ்சம் கூடுதலா எடுக்க அனுமதினா எங்க உங்களுக்கு அனுகிற எடுங்க நல்லபடியா எடுங்க அப்படி அனுமதி கொடுக்குறாங்கன்னு சொன்னா அங்கே எடுத்துக்கரலாம் இல்லை என்று சொல்றாங்க இன்னைக்கு நினைக்காது இங்க மனிதருடைய மனோ உணர்வுகளை எப்படி சொன்னார் ஒரு கூட்டாக இருக்கும் பொழுது உள்ள அணுகுமுறைகளிலே யார் இந்த உலகத்தில் எந்த தலைவர் இப்படி இல்லாம சொல்லித் தந்திருக்கிறார் உண்மையானவர்கள் அதனாலே உலக ரீதியான மருமை ரீதியான எல்லா விதமான வெற்றிக்கு உண்டான வழி அல்லாஹுடைய சொன்னார்கள் அதிலே ஒன்றுதான் சபையினுடைய ஒழுங்குகள் கூட்டு சேர்ந்து ஒரு பயணம் செய்கிறோம் கூட்டு சேர்ந்து உணவை ஒண்கிறோம் கூட்டு சேர்ந்து ஒரு சபையை நடத்துகிறோம் என்று சொன்னால் அதிலையும் எப்படி நுட்பமான நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹுடைய ரசூல் நமக்கு உணர்த்தி தந்திருக்கிறார்கள் அல்லாஹு மகா மார்க்கத்தின் எல்லா நிலைகளையும் புரிந்து நடக்கும் உயர்ந்த அசிபு உள்ளவர்களாக அந்த நம்மை கவுல் செய்திருவான ஆமீன் ஆமீன் யாரும் பிள்ளாரனே வாகனாது இல்லா இரம்பிள்ளாரன்